விரதமெல்லாம் விட்டு போகும்.
அப்படியா?
ஒரு மனுஷன் விரதம் இருக்காமன்னு சொன்னா ஒரு வருஷம் குளிக்கக்கூடாது.
சரி, ஏ ஒரு வருஷம் குளிக்கூடாதா?
குளியாம இருந்து நம்ம விரதம் இருந்தோம்னு வச்சுக்கோ, அந்த அருள் நம்மளை தொத்திக்கிட்டு வரும் பார்த்துக்கோ.
சரி, இப்ப 3 மாசம் குளிக்காம இருக்காரு.
அப்ப செக்கப்பு தான் இவரை கூப்பிட்டு போகணும்.
நான் 3 மாசம் குளியாம இருக்கிறதா அந்த பொண்ணு பெண்ணுன்னு பாத்தியா?
இல்ல அப்படி இல்ல.
அவரு ஏன் குளிக்காம இருக்காரு தெரியுமா?
எதுக்கு?
தண்ணியில கண்டோம்னு சுவாசியக்காரன் சொன்னான்.
கரெக்டு.
அவன் சொன்ன விதை வேற, அவர் சொன்ன தண்ணி வேற, இவர் நினைச்ச தண்ணி வேற.
அது சொன்ன தண்ணி வேற. எந்த தண்ணி அது? இது வேற.
அவர் இந்த தண்ணியில கண்டோம்னாரு, இவர் இந்த தண்ணியில கண்டோம்னு துண்டை நினைச்சு தொடச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறார்.
கரெக்டு. 3 மாசம் குளிக்காம இருக்காரு. போற போற இடமும் தொலைச்சிட்டு தான் இருக்காரு.
ஆமா, அது தெரியாம குளிக்கவே இல்லை.
சரிதான். கண்டம் தண்ணி அந்த தண்ணியில கண்டோம்.
ஏமா நாமெல்லாம் ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு தான் குளிப்பேன் பார்த்துக்கோ.
கரெக்டு. அப்படிதான் குளிக்கணும் அண்ணாச்சி, அப்படிதான் குளிக்கணும்.
30 நாளைக்கு ஒரு நாள் குளிப்பு. அது சொல்லிட்டாலும் 3 நாளைக்கு குளிப்பேன்.
அதனாலதான் இவர் தலையில முடி இன்னமும் இருக்கு.
ஆமா
அப்புறம் இல்லைன்னு சொன்னா என் வீட்டுக்காரி நல்ல மனசி, அதனால தலையில முடி இருக்கு பார்த்துக்கோ.
அதெல்லாம் பெயிரும்ல.
ஆமா. இப்ப அவன் பொண்டாட்டி என்னாச்சு?
இதே மாதிரி பிசாச கட்டியிருக்கான், பாபா பேத்து பிடுங்கி வச்சிருக்கான்.
வேற வேற முடி சண்டை வந்தா முடிய பிடிச்சி இழுத்து ஆஞ்சிருவாளோ?
அம்மா
அதான் மண்டையில உள்ள
உள்ள இருக்காளே இந்த அக்கினி மாகாளி அம்மா. இந்த அம்மாளுடைய வடிவத்திலே இதோ சபை நிறைய அமர்ந்திருக்கிறார்களே என்னை பெற்றெடுத்த தாய்மார்கள்.
வடிவத்தில் அம்மா தாய்மார்கள்
அந்த அம்மாளுடைய வடிவத்திலே பெண்களை படைத்து, சிவன் வடிவத்தில் ஆண்களையும் சிவ சக்தியின் வடிவத்திலே பெண்களையும் படைத்து, ஆண் என்றும் பெண் என்றும் அகில உலகத்தை உண்டு பண்ணி
பெண்களையும் படைத்து, பெண்களையும் படைத்து ஆமண்ணே
மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்களோடு
இலை தாவரங்களோடு
ஆடு மாடு கன்றுகாடைகளை படைத்து எறும்பு யானை முதல் என்ன உண்ணா மனுக்கள் 84 லட்சம் கோடி ஜீவராசிகளை படைத்தார்.
அவையோ மனுக்களை ஆண்டவன் சிவபெருமான் படைத்துள்ளார்.
படைத்த உலகத்தில் மனிதர்களுக்கெல்லாம் 6 அறிவை கொடுத்தார், 9 தத்துவத்தை படைத்தார், 3 ஆசைகளை கொடுத்தார்.
மூவாசையை கொடுத்து என்ன
அதாவது மண் உலகிலே இருக்கக்கூடிய உயிர்களிலே மனிதனுக்கு மட்டும்தான் ஆண்டவன் 6வது அறிவு பகுத்தறிவை கொடுத்தாராம்.
என்னம்மா? ஓஹோ, ஆறாவது அறிவு பகுத்தறிவு எதுக்காக கொடுத்த?
பகுத்தறிவுன்னா தாய் கிட்ட எப்படி பேசணும், தந்தை கிட்ட எப்படி பேசணும், தங்கச்சி கிட்ட எப்படி பேசணும், அண்ணன் கிட்ட எப்படி பேசணும், கொழுந்தியா கிட்ட எப்படி பேசணும், மச்சான் கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லித்தான் ஆண்டவன் 6வது அறிவு பகுத்தறிவை கொடுத்தார்.
சரி, ம், அம்மா சரி, ஆமா, ஆனா பிறந்த ஆம்பளைக்கு மனிதர்களுக்கு ஆறாவது அறிவு பகுத்தறிவை கொடுத்தார்.
அப்ப 6 அறிவை கொடுத்தார், 3 ஆசைகளை படைத்தார்.
ஆசை என்றால் என்ன ஆசையெல்லாம்
மண் ஆசை, பொன் ஆசை, பெண் ஆசை.
எப்படி?
3 ஆசை இருக்குமானால் அவர் மனிதர், 3 ஆசை வெறுப்பாரையானால் அவர் முனிவர்.
சரி,
முனிவர் முனிவர். அம்மா
அப்ப ஆண்டவன் என் சான் உடம்பை கொடுத்து நாமளுக்கு ஒரே ஒரு சான் வயிற்றை கொடுத்திருக்கிறார்.
அப்படியா? நம்ம உடம்பு எந்திச்சானா?
ஒரு சான் வயத்துக்கு உலகத்துல என்ன பாடுபட வேண்டியிருக்கு.
ஏப்பா நம்ம படைத்த ஆண்டவன் படைத்த இந்த உறுப்புல அவங்க அவங்க உடம்புல நம்ம கை விரலை வச்சு அளந்து பார்த்தோம்னு வச்சுக்கோ.
சான் போட்டு அளந்து பார்த்தோம்னா
என் ஜான் உடம்பு.
அவங்கவங்க கையால அளந்து பார்க்கணும்.
அதான் என் ஜான் உடம்பு.
உடம்பு.
அதுல படைத்துள்ளார் ஒரு ஜான் வயறு.
வயிறு வயிறு.
ஆமா.
சரி,
அப்போ உடம்பெல்லாம் ஆண்டவன் நமக்கு வயிற்று கொடுத்தா நமக்கு என்ன பாடு?
இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கே ஊரு ஊரா தெரு தெருவா தேசம் தேசமா சுத்திக்கிட்டு இருக்குமே.
ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, மாவட்டம் விட்டு மாவட்டம்.
ஆ, நாடு, மாவட்டம். ஆ,
நம்ம கப்பல்லையும் போகத்தான் போறோம் நினைக்க.
அப்படியா?
போன வரட்டும் வரட்டும் போவோம், ஒரு நாளைக்கு போவோம்.
ஆமா, எதுக்கு
அதாவது
எதுக்கு எல்லாம் இந்த 10 ரூபா வயிற்று பழப்புக்கு தான்.
அதாவது ஒரு சாணு வயிறு சாதாரணமா சொல்லக்கூடாது.
ஒரு ஜான் வயிற்றுக்கு. ஆ
ஒரு சாணு வயிறு சாதாரணமா சொல்லக்கூடாது.
ஆ, என்னென்ன?
இந்த ஒரு சாணு வயிற்றுக்கு காலையில் 6 மணிக்கு 2 கிளாஸ் காப்பி.
சரி, 2 கிளாஸ் காப்பி.
ஆமா, நல்ல காலையில் 8 மணிக்குள்ள ஒரு 20 இட்லி.
ஏ பாவி. ஆ, ஏ சண்டாளா.
குறையத்தான்.
ஆமா, ஆமா, மத்தியானம் 1 மணிக்கு 2 தட்டு சோறு.
ஆ, 2 தட்டு.